Hi friends, welcome to my channel. Kettimelam serial October 18க்கான episode preview தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரியாவை வந்து எப்படியாச்சும் வந்து கடத்தணும் அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. யார் கடத்தணும்னு பார்க்குறாங்கன்னா வந்து வெற்றியோட வந்து அண்ணி தான் வந்து கடத்தணும்னு பார்க்குறாங்க. அதுக்காக வந்து ஆள் செட் பண்ணி ரியாவோட ஸ்கூலுக்கு வந்து போக சொல்கிறாங்க. அங்கே போய் ரியாட்ட ஒருத்தர் பேசுகிறாரு. உங்கள் அப்பா தான் வந்து என்னை அழைச்சிட்டு வர சொன்னார் உன்னை, நான் உங்கள் வீட்டில் வந்து புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன், உன்னை அழைச்சிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொன்னோன்னே வெற்றி அப்பாவா அப்படின்னு ரியா கேட்குறாங்க. உடனே அவங்களும் வந்து நம்பி போகிறாங்க. போகிறப்ப பார்த்திங்கன்னா வந்து அங்கே எதேச்சியாக வந்து துளசி வந்து எப்படியோ வந்து அழைக்க வர்றாங்க. ரியாவை அழைக்க வந்துட்டுருக்காங்க. ஆனால் வந்து அதை வந்து பார்த்து வெற்றியோட அண்ணி வந்து அந்த ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து அவங்க அந்த பொண்ணோட வந்து அம்மா வர்றாங்க மறைங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே காரில் ஏற்றிடுறாங்க. உடனே ரியா பார்த்துட்றாங்க துளசியை. துளசி அம்மான்னு கத்துறாங்க. ஆனால் வந்து நம்ம துளசியை வந்து பார்க்கல. அதுக்குள்ளே வந்து இது வந்து அந்த ரவுடிங்க வந்து ரியாவை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எப்படி வந்து ரியாவை வந்து காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு தெரில. துளசி அநேகமாக வெற்றிக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா, அவங்க அண்ணி தான் இந்த விஷயத்த பண்ணது அப்படின்னு வந்து தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. என்னமோ வந்து வரிசையாக வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து இப்போ தான் வந்து மகேஷோட பிரச்சனை முடிஞ்சிச்சு. அதுக்குள்ளே இப்போ ரியாவை வந்து கடத்திட்டாங்க. இப்போ சிவராமன் எப்படி வந்து சிவராமன் உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து எப்படி வந்து தெரிய வரப்போகுது அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த சீரியல் முடிய போகுது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. இன்னும் இதில் நிறைய கதைகள் இருக்குது. இன்னும் வெற்றியும் வந்து துளசியும் வந்து ஒன்று சேரவே இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மகேஷ் வந்து திருந்தி வந்து அநேகமாக வந்து அஞ்சலியோட வாழ்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து கர்ப்பமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வந்து சிவராமன் வந்து எங்கே இருக்கார் அப்படிங்கிறதே தெரியலை. இதெல்லாம் வந்து அப்கமிங்கில் வந்து நடக்க போகுது. அதனால் வந்து அந்த சீரியல் முடிகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.